மகீதேவர் என்றால் பிராமணர், மகீதேவ தேவர் என்றால் பிராமணர்களின் தெய்வம் என்று அர்த்தம். தமிழில் உள்ள பக்தி நூல்களில் ரொம்பவும் புராதனமான திருமுருகாற்றுப்படையிலும் இப்படியேதான் சொல்லியிருக்கிறது. ஷண்முகனின் ஆறு முகங்களில் ஒவ்வொன்றும் ஒருவிதமான அனுகிரகம் செய்வதாக நக்கீரர் சொல்லிக்கொண்டு போகும்போது, ஒரு முகம் மந்திர விதியின் மரபொலி வழா அது அந்தணர் வேள்வியோர்க்குமே என்று சொல்லியிருக்கிறார். திருவேரகம் என்கிற சுவாமி மலையை வர்ணிக்கிற இடத்தில் அங்கே நல்ல பிரம்மச்சரிய அனுஷ்டானமுள்ள பிராமணர்கள் முத்தி வளர்த்து யஜ்ஞாதிகள் செய்து சுப்பிரமணிய மந்திர ஜபமும் பூஜையும் செய்வதையே சொல்லியிருக்கிறார். யஜ்ஞ கர்மத்தில் பங்கு கொண்டு செய்கிற பிராமணர்களுக்கு ரித்விக் என்று பெயர். பதினாறு வகையான ரித்விக்குகளில் ஒருவருக்கு பேர் சுப்பிரமணிய என்பது. சுப்பிரமணிய சுவாமி என்பதே குமாரசுவாமிக்கு பிரசித்த நாமாவாக இருப்பதில் இருந்தே அவர் வேதத்துக்கும் வைதிகத்துக்கும் அதி தேவதை என்று நிச்சயமாகிறது. தீட்சிதரும் முருகனும். முத்துசுவாமி தீட்சிதருக்கு சுப்பிரமணிய சம்பந்தம் ஜாஸ்தி. அவர் சகல க்ஷேத்திரங்களுக்கும் போய் சகல தெய்வங்களையும் பாடி வைத்தவர், ஆச்சாரியாள் மாதிரி. ஆனாலும் உபாசனையில் அவரை அம்பாள் பக்தராகவே விசேஷமாக தெரிந்து கொண்டிருக்கிறோம். கடைசியிலும் அவர் மீனாட்சி அம்மன் பேரில் பாசமோசனி என்று பாடிக்கொண்டேதான் சரீரத்தை விட்டிருக்கிறார். ஆனால் அவருடைய பிறப்பு அவருக்கு சாகித்ய வியுத்பத்தி ஆற்றல் ஏற்பட்டது முதலியவற்றில் எல்லாம் சுப்பிரமணிய சம்பந்தமே இருக்கிறது. முத்துசுவாமி என்கிற பேரே வைத்தீஸ்வரன் கோவில் முத்துக்குமார சுவாமியின் பெயரை வைத்துத்தான் அவருக்கு நாமகரணமாகியிருக்கிறது. அப்பா ராமசுவாமி தீட்சிதர், அவரும் பெரிய பண்டிதர், சங்கீதத்தில் நிரம்ப தெரிந்தவர், சாகித்யங்கள் பண்ணியிருப்பவர், பெரிய ஸ்ரீவித்யா உபாசகரும் கூட. அவருக்கு நாற்பது வயசு வரை புத்திர பாக்கியமில்லை. பத்னியோடு கூட வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போய் முத்துக்குமார சுவாமி சன்னதியில் ஒரு மண்டலம் விரதம் இருந்தார். அந்த அம்மாளுக்கு தன் மடியிலே தேங்காய் பழம் முதலான மங்கள வஸ்துக்களை யாரோ கட்டுவதாக ஸ்வப்னம் ஏற்பட்டது. அடுத்தாற் போலவே கர்ப்பமும் உண்டாயிற்று. முத்துக்குமாரசுவாமி புத்திரவரம் தந்ததற்கே அப்படி ஸ்வப்னத்தில் சமிக்ஞையாயிற்றது என்று புரிந்து கொண்டார்கள். அதற்கேற்றாற்போல் பிள்ளையும் ஒரு கிருத்திகா நட்சத்திரத்திலேயே, அது பங்குனி மாச கிருத்திகை, பிறந்தது. அப்படி பிறந்தவர்தான் முத்துசுவாமி தீட்சிதர். அப்புறம் அவர் வளர்ந்து சங்கீத அபியாசம், ஸ்ரீவித்யா அபியாசம், காசியில் சந்நியாச குருவுடன் வாசம் எல்லாம் பண்ணினார். காசியிலேயே குரு சித்தியானார். சித்தியாகிற சமயத்தில் அவர் தீட்சிதரிடம், தக்ஷணத்துக்கு திரும்பி போய்விடு, அங்கே முதலில் திருத்தணிக்கு போ, நீ எதற்காக ஜன்மா எடுத்திருக்கிறாயோ அது சபலமாகும்படியாக பலிதமடையுமாறு சுப்பிரமணிய சுவாமி அனுகிரகம் பண்ணுவார் என்று சொன்னார்.
அப்படியே தீட்சிதர் திருத்தணிக்கு போனார். அடிவாரத்தில் திருக்குளத்தில் ஸ்நானம் பண்ணிவிட்டு அவர் மலையேறி போய்க் கொண்டிருக்கும் போது முன்பின் தெரியாத ஒரு கிழ பிராமணர் அவரை முத்துசுவாமி என்று பெயர் சொல்லி கூப்பிட்டு வாயை திற என்றார். அவர் அப்படியே பண்ணியதும் வாயிலே ஒரு கல்கண்டை போட்டுவிட்டு போன இடம் தெரியாமல் போய்விட்டார். வந்தது யாரென்று தீட்சிதருக்கு புரிந்துவிட்டது. இவர் வந்த காரியமும் தற்கணமே ஆரம்பித்துவிட்டது. சாகித்ய வியுத்பத்தி ஏற்பட்டுவிட்டது. தகப்பனாரான பரமேஸ்வரனுக்கும் குருவாக இருந்த குகன் மீது அப்போதே எட்டு வேற்றுமைகளில் ஒவ்வொன்றிலும் ஒரு கிருதியாக எட்டு கிருதிகளை பாடிவிட்டார். கிருதிகளில் தம் முத்திரையாக அவர் குருகுஹ என்ற சுப்பிரமணிய நாமாவையே வைத்திருப்பதையும் குறிப்பாக கவனிக்க வேண்டும். குகையில் இருப்பவன் குகன். ஹிருதய அந்தரங்கம் என்ற குகையில் ஆத்மஸ்வரூபமாக உள்ள குருதான் குருகுகன். தீட்சிதர் சரீர யாத்திரையை முடித்தது ஒரு தீபாவளியில். அதற்கு அடுத்த ஆறாம் நாள்தான் மகா ஸ்கந்த சஷ்டி வருவதும். சஷ்டி அன்று பூர்த்தியாகிற விதத்தில் ஆறு நாள் விரத உபவாசங்கள் இருப்பது வழக்கம். அதாவது தீட்சிதர்வாளின் பிறப்பு மட்டுமில்லாமல் முக்தி அடைந்ததிலும் ஒரு சுப்பிரமணிய சம்பந்தம் தெரிகிறது. தீட்சிதர் க்ஷேத்திரம் க்ஷேத்திரமாகப் போய் அங்கேயுள்ள மூர்த்தியை, அது என்ன மூர்த்தியானாலும் அதை வித்தியாசமில்லாமல் பாடினார் என்றேன். அந்தந்த கிருதியிலேயே அது எந்த க்ஷேத்திரத்தை பற்றியது என்பதற்கு அகசான்று என்கிறார்களே, அப்படிப்பட்ட இன்டர்னல் எவிடன்ஸ் இருக்கும். குறிப்பிட்ட க்ஷேத்திரத்தில் அந்த சுவாமிக்கு உள்ள பெயர், அதற்கான மந்திர ரகசியம், அந்த ஸ்தலபுராண குறிப்பு என்று ஏதாவது இருக்கும். இந்த ஸ்ரீ சுப்பிரமணியாயவில் குறிப்பாக அது இன்ன க்ஷேத்திரத்தில் பாடியது என்று காட்டுவதாக ஒன்றும் இல்லை. அத்தனை சுப்பிரமணிய க்ஷேத்திரங்களிலுள்ள மூர்த்திகளையும் சேர்த்து தம்முடைய பாட்டினாலேயே மூலமூர்த்தியாக அவர் பண்ணி வைத்துவிட்ட மாதிரி இந்த கிருதி பிரகாசிக்கிறது. அனந்த கோடி நமஸ்காரத்தோடு ஆரம்பித்திருக்கிறார். அப்புறம் முருகனின் அழகும் அருளும். மசனிஜ கோடி கோடி லாவண்யாய. இரண்டு தடவை நமஸ்தே போட்ட மாதிரி இரண்டு தடவை கோடி போட்டிருக்கிறார். கோடியை கோடியால் பெருக்கினால் எவ்வளவு பெருசு, அதுதான் கோடி கோடி. மனசிஜ கோடி கோடி, கோடி கோடி மன்மதர்கள். மனசிஜன் என்பது மன்மதன் பெயர். மனசில் இருந்து ஜனித்தவன் மனசிஜன். காமம் மனசில் பிறப்பதுதானே. புராண ரீதியிலும் கதை இருக்கிறது. மகாவிஷ்ணுவின் புத்திரனே மன்மதன். ஆனாலும் ரொம்ப விசித்திரமாக காமனான அவன் மகாலட்சுமியுடன் பெருமாளின் காமத்தினால் அவளுடைய கர்ப்பத்தில் இருந்து பிறந்தவன் இல்லை. விஷ்ணுவின் மனசில் இருந்தே அவர் மனசால் எண்ணின மாத்திரத்திலேயே அவன் உண்டாகிவிட்டான்.
இன்னொரு பிள்ளை பிரம்மாவும் நேரே தகப்பனாரான விஷ்ணுவின் நாபியில் இருந்தே உண்டானவர். இப்படி எல்லாமே சுவாமி வேடிக்கை விசித்திரமாக பண்ணுகிறார். அழகுக்கு பெயரெடுத்தவன் மன்மதன். மன்மதன்னு எண்ணம் என்றுதான் பரிகாசம் பண்ணுகிறோம். அப்படிப்பட்ட மன்மதர்கள் கோடி கோடி பேரின் அழகு சேர்ந்தால் எவ்வளவு அழகாக இருக்குமோ அத்தனை அழகானவர் சுப்பிரமணியர். மனசிஜ கோடி கோடி லாவண்யர். கிருஷ்ண பரமாத்மாவை பற்றி பாகவதத்தில் சாக்ஷாத் மன்மத மன்மதகா என்று சொல்லியிருக்கிறது. மன்மதருக்கும் மன்மதனாக இருக்கப்பட்ட அப்பேற்பட்ட சௌந்தரியவான் என்று அர்த்தம். அவர் மன்மதனையே படைத்தவர். அவருடைய மனசுக்குள்ளே இருந்துதான் அவன் சிருஷ்டியானது. மன்மதனுக்கும் மூலமானவர் மன்மத மன்மதனாக இருப்பதில் ஆச்சரியமில்லை. கிருஷ்ணனாக அவர் வந்தபோதும் மன்மதனே தான் அவருடைய பிள்ளையான பிரத்யும்னனாக வந்து தனக்கு அவரே மூலபுருஷர் என்று காட்டியிருக்கிறான். சுப்பிரமணியர் கோடி கோடி மன்மத லாவண்யராக இருப்பதுதான் ஆச்சரியம். இவர் யார்? பரமேஸ்வரனின் புத்திரர். அந்த பரமேஸ்வரனோ மன்மதனை அப்படியே பஸ்மம் பண்ணினவர். எந்த நேத்ராக்னியினாலேயே அவர் மன்மதனை பொசுக்கினாரோ அதே நேத்திர அக்னியிலிருந்து உண்டானவர் சுப்பிரமணியர். காமத்திலே பிறக்காமல் ஞானத்திலே பிறந்தவர். ஞானமே லோகத்தை ரட்சிக்க வேண்டும் என்று கருணாமூர்த்தியாக ஆன ஸ்வரூபம் என்று தத்வார்த்தம். தத்வார்த்தம் இருக்கட்டும், நான் வேடிக்கையாகச் சொல்ல வந்தேன். மன்மதனை தகனம் பண்ணினவரின் பிள்ளை கோடி கோடி மன்மதனாக இருக்கிறார். குமரன் என்பது அவருக்கு ஒரு விசேஷ பேர் அல்லவா? தெற்கே எப்படி பிள்ளை என்றாலே பார்வதி பரமேஸ்வரர்களின் மூத்த பிள்ளைதான் என்று வைத்து பிள்ளையார் என்கிறோமோ, அப்படி வடக்கே இளைய பிள்ளையைத்தான் கொண்டாடி குமார் குமார் என்றே சொல்கிறார்கள். நாமும் கூட குமாரசுவாமி குமரன் என்று சொல்கிறோம். இப்போது புருஷ பிரஜைகளில் பாதி பேருக்கு பேர் குமார்தான். குமார சப்தம் குறிப்பாக சுப்பிரமணியருக்கே உரியதாக இருக்கிறது. வால்மீகி ராமாயணத்தில் விஸ்வாமித்திரர் ராம லக்ஷ்மணர்களுக்கு சுப்பிரமணிய அவதார கதையை சொல்லி முடிக்கும்போது இந்த குமார சம்பவ கதையை கேட்டால் இன்னின்ன பலன் கிடைக்கும் என்று சொன்னதாக வருகிறது. ஆதிகவி வாக்கில் வந்த குமார சம்பவம் என்ற வார்த்தையையே காளிதாசர் தம்முடைய காவியத்துக்கு தலைப்பாக போட்டார். குமாரன் என்ற பேர் விசேஷம் இருக்கட்டும், அதை எதற்கு சொல்ல வந்தேன் என்றால் அதற்கு பிள்ளை என்ற அர்த்தத்தோடு மன்மத சம்பந்தமாக இன்னொரு அர்த்தமும் சொல்வது உண்டு. மன்மதனுக்கு மாறன் என்றும் ஒரு பேர் உண்டல்லவா? மாறனுக்கு வெட்கத்தை உண்டாக்குகிறவன், அதாவது மாறனை பழிக்கும் மகா அழகன்தான் குமாரன். குத்சித மாரஹா குமாரஹா. குமாரன் என்றாலே மன்மத மன்மதன், மனசிஜ கோடி கோடி லாவண்யன் என்று அர்த்தம் ஏற்பட்டு விடுகிறது. தமிழ் தேசத்துக்கு அவர் ரொம்ப பிரியம். தமிழ் தெய்வம் என்றே சொல்கிறோம். தமிழில் வைதாரையும் வாழ வைப்பவர் என்கிறோம்.
இந்த பாஷையில் அவருக்கென்று முழுமையாக ஒரு பெயர் சூட்டியிருக்கிறோம், முருகன். முருகு என்றாலே அழகு என்றுதான் சொல்கிறோம். காமன் எரிந்து போன அப்புறம் அவனுடைய கரும்பு வில்லையும் புஷ்ப பானத்தையும் அம்பாளே எடுத்துக்கொண்டு காமேஸ்வரி ஆனாள். அதனால்தான் சுப்பிரமணிய அவதாரம் ஏற்பட்டது. அவளுக்கு பேரே சுந்தரி, திரிபுர சுந்தரி. அவளுடைய பிள்ளை தாயைப் போல பிள்ளை என்றபடி லாவண்ய மூர்த்தியாகத்தானே இருப்பார். மனசிஜ கோடி கோடி லாவண்யாய தீனசரண்யாய. அழகு இருந்தால் போதுமா? நமக்கு வேண்டியது அருள். சுவாமி அழகு வடிவமாக இருக்கிறார் என்றால் அந்த அழகே அருள் வடிவம்தான். காருண்யம்தான் லாவண்யம். இரண்டும் வேறே வேறே இல்லை. சுப்பிரமணிய சுவாமி தீனஜனங்களுக்கெல்லாம் புகலிடமாக இருப்பவர். தீன சரண்யர், எளியவர்கள், கஷ்டப்படுகிறவர்கள், பயப்படுகிறவர்கள், தரித்திரர்கள் எல்லாரும் தீனர்கள் என்ற வார்த்தைக்குள் வந்து விடுவார்கள். இவர்களுக்கெல்லாம் துக்க நிவர்த்தி தரும் புகழாக அவர் இருக்கிறார், தீன சரண்யர். பாடலின் சில சிறப்பு அம்சங்கள். தீனசரண்யாய, லாவண்யாய, சுப்பிரமணியாய எல்லாம் ஒரே மாதிரி எதுகையோ மோனையோ ஏதோ ஒன்றாக பாடியிருக்கிறார். எதுகைதான், ஆனால் வார்த்தையின் ஆரம்பம் எதுகையாக இல்லாமல் முடிவில் இருக்கிறது. இதை அந்தியப்பிராசம் என்பார்கள். யாய யாய என்று வருவது அவருக்கு என்று நாலாம் வேற்றுமையில் அர்த்தம் கொடுக்கும். சுப்பிரமணியருக்கு, கோடி கோடி மன்மத லாவண்யருக்கு, தீனசரண்யருக்கு நமஸ்காரம், உனக்கு நமஸ்காரம் என்பதுதான் நமஸ்தே. மனசிஜ கோடி கோடி என்று வேகமான கதியில் பாடி திருப்புவது வழக்கமாக இருக்கிறது. ஆரம்பத்தில் இருந்து மெதுவாக கம்பீரமாக பாடிக்கொண்டு வந்து இங்கே வேகமாக திருப்புவது. முதலில் பாடுவது சௌக்க காலம், விளம்ப காலம் என்றும் சொல்வார்கள். விளம்பம் நல்ல சம்ஸ்கிருத வார்த்தை, ஸ்லோ என்று அர்த்தம். சௌகம் சரியாக புரிபடவில்லை, சௌக்கியம்தான் சௌக்கமாச்சோ என்னவோ. நிதானமாக பாடினால் மனசுக்கு விசிராந்தியாக ரொம்ப சௌக்கியம் உண்டாகிறது. அது ராகத்தின் இழுப்பு வளைசல்களுக்கு இடம் கொடுத்து ராக பாவத்தையும் விசேஷமாக தெரிவிக்கிறது. சாகித்யத்தின் அர்த்த பாவத்திலேயும் தோய்ந்து நிற்க அவகாசம் கொடுக்கிறது. தீட்சிதர்வாள் கிருதிகளில் இது தனி சிறப்பு. கம்பீரமான சம்ஸ்கிருத பாஷை அதற்கு ஏற்ற கம்பீர நடையோடு மத்தகஜம் அசங்கி அசங்கி வருகிற மாதிரி சௌக கிருதிகளாக பண்ணி கொடுத்திருக்கிறார். ஆனாலும் நாம் அவசர பிரகிருதிகளாக இருக்கிறோமோ இல்லையோ? மனசாலே உடம்பாலே சாஞ்சல்யமயமாக ஓடிக்கொண்டே இருப்பதுதான் நம் நேச்சராக இருக்கிறது. அதனால் ஒரே சௌக்கமாக வளர்ந்து கொண்டு போனால் அலுப்பு தட்டி போகிறது. அதற்காகத்தான் மாற்றாக கொஞ்சம் அங்கங்கே வேகமான நடையில் திருப்பும்படியாகவும் ஒவ்வொரு உருப்படியிலும் வைத்திருக்கிறார். சௌக்க காலத்துக்கு ரிலீஃபாக மத்தியம காலம். ஒரே தித்திப்பு லட்டு சாப்பிட்டால் திகட்டப் போகிறது என்று கிராம்பு போட்டு விறுவிறு பண்ணுகிற மாதிரி பாட்டிலேயும் கொஞ்சம் விறுவிறு.
இந்த பாட்டில் பல்லவி சரணம் இரண்டிலேயும் முடிக்கிற இடத்தில் மத்தியமகால ஆவர்த்தங்கள் வைத்திருக்கிறார். ஆனால் பெரும்பாலான பாட்டுக்களில் அணுபல்லவிலேயும் சரணத்திலேயும் தான் மத்தியமகாலம் வைத்திருப்பார். சுப்பிரமணியர் நல்ல யுவா என்றும் இளையாய் என்று சொல்லப்படுகிறவர். அதனால் ஆரம்பத்திலேயே அவர் குதிநடை போட்டுக்கொண்டு வருகிற மாதிரி மத்தியம காலம் வைத்து விட்டார் போல் இருக்கிறது. எல்லோருக்கும் பொதுவான சுவாமி. பூசூராதி சம்ஸ்தஜன பூஜிதாப்ச சரணாய. பிராமணர் முதலான எல்லா மக்களாலும் பூஜிக்கப்படும் தாமரை பாதங்களை உடையவர் சரணாய பாதங்களை உடையவருக்கு நம நமஸ்காரம் என்று பல்லவியில் வரும் நமஸ்தேயோடு சேரும். பூசூராதி பிராமணர் முதலிய, பூசுரர் என்றால் பிராமணர், சுரர் தேவர்கள், யாகம் செய்து தேவர்களை பூமிக்கு வரவழைப்பதால் அவர்களுடைய அனுகிரகத்தில் பூமிக்கு பலவித க்ஷேமங்களை உண்டாக்குவதால் பிராமணரை பூசூரர் என்பது. அந்த கடமையை சரியாக செய்தால்தான் இந்த பட்டம். இல்லாவிட்டால் பிரம்ம பந்து என்று கேலி பேர்தான். பிராமணர்களுக்கு உறவுக்காரன் என்று அர்த்தம். என்ன கேலி புரிகிறதோ இல்லையோ, இவனை பிராமணன் என்று சொல்வதற்காக லாயக்கு இவனுக்கு இல்லை. ஆனால் இவன் எந்த குடும்பத்தில் பிறந்திருக்கிறான், இவனுக்கு உறவுக்காரர்கள் யார் என்று பார்த்தால் அவர்கள் எல்லாம் பிராமணர்களாக இருக்கிறார்கள். அதனால் இவனை பிரம்ம பந்து என்று வேண்டுமானால் சொல்லிவிட்டு போகலாம் என்று அப்படி பேர் சொல்வது. பிராமணரின் சுவாமி சுப்பிரமணியர் ஆரம்பத்திலேயே பார்த்த சமாச்சாரம். மகீதேவ தேவரே பூசூர பூஜிதர். அப்படியானால் பிராமணருக்கு மட்டும்தான் சுவாமியா என்றால் அப்படி இல்லை. அத்தனை ஜாதி ஜனங்களுக்கும் அவர் சுவாமி. அவருடைய இரண்டு பெண்டாட்டிகளில் ஒருத்தி சுமரகள், ஒருத்தி குரமகள் என்று சொல்வார்கள். ஜீவவர்க்கம் முழுவதற்கும் அவர் சுவாமி. அவர் திராவிட சுவாமிதான், தமிழ் தெய்வம் என்று ஒருத்தர் சொல்கிறார். இன்னொருத்தர் அவர்தான் பிராமண சுவாமி, பேரே சுப்பிரமணியர் என்கிறார். வாஸ்தவத்தில் அவர் எல்லா சுவாமியும்தான். தீட்சிதர் இந்த கட்சிதான். இதுதான் நமக்கு மனசுக்கு பிடித்திருக்கிறது. சண்டை சாடியில்லாமல் சர்வஜன ஐக்கியத்தை உண்டாக்குவதாக இருக்கிறது. சுவாமியின் பேரில் நாமெல்லாம் ஒன்று சேரத்தான் வேண்டுமே தவிர கட்சி ஆடிக்கொண்டு பிரிந்து போகக்கூடாது. பூசூராதி சம்ஸ்தஜன என்றபடி அவர் சரணத்தில் சமஸ்த ஜனங்களும் அன்பிலே ஒன்று சேரணும்.